12 ராசிகளின் தெய்வீகப் பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். ஒவ்வொரு ராசியும் ஒரு உண்மை கதையை, ஒரு ஆழமான பொருளையும், ஒரு நிரந்தர நோக்கையும் சுமக்கின்றது. மேஷத்தின் தீயிலிருந்து மீனத்தின் சமுத்திரம் வரை பிரபஞ்சத்தின் உயிர் மூச்சை அனுபவியுங்கள். வாருங்கள், பயணத்தைத் தொடங்கலாம். mesharashi பிரபஞ்சத்தின் முதற்கதிர். மேஷராசியின் கதையகம். பிரபஞ்சம் தன் முதல் மூச்சை எடுத்த பிறகு அனைத்தும் நிசப்தத்திலும் அமைதியிலும் மூழ்கியிருந்தது. அப்போது எந்த இயக்கமும் ஓசையும் ஆசையும் இல்லாது இருந்தது. அந்த பவள இருளிலிருந்து ஒரு விழுந்து சென்ற ஸ்பர்க் வெளிப்பட்டது. மேஷன் பிரபஞ்சத்தின் முதல் தீக்கதிர். மேஷம் செம்மறி ஆடு ஒரு சாதாரண ஜீவன் அல்ல. அது பிரபஞ்சத்தின் ஆரம்ப சக்தி மற்றும் உயிர்ப்பின் சின்னம். இது ருத்ர பகவானின் சிவன் நெற்றியிலிருந்து பிறந்தது, கோபத்தின் மற்றும் கட்டுப்பட்ட சக்தியின் வெளிப்பாடாக. மேஷத்தின் கொம்புகள் பிரபஞ்சத்தின் இருளை துளைத்து ஆறுகளை ஒடச் செய்தன, மலைகளை உயர்த்தின, விண்மீன்களை பிரகாசிக்கச் செய்தன. ஆனால் இந்த தீசக்தி சீரற்றதல்ல. அதற்கு நோக்கம் இருந்தது. தேவர்களால் மேஷம் தேர்ந்தெடுக்கப்பட்டது ராசி சக்கரத்தின் தலைவனாக, எல்லா உயிர்களும் பயணத்தை ஆரம்பிக்க வைத்த முதற் சின்னமாக. மேஷம் செங்கோடி போர்த்திய மங்கள பகவான் சேனாதிபதி செங்கோடி எண்முகன் உடன் ஆசீர்வதிக்கப்பட்டான். உற்சாகம், வீரியம் மற்றும் தொடக்கத்தை பிரதிபலிக்க. மேலும் மேஷத்தின் பிறப்பு அஸ்வினி குமாரர்கள் என்பவர்களின் கருணை பார்வையில் நிகழ்ந்தது. தெய்வீக குதிரை வீரர்கள், பஞ்சபூதங்களை குணப்படுத்தும் சக்தி கொண்டவர்கள். ஒரு நாள் தேவதைகள் மேஷத்திடம் கேட்டனர், நீ ஓடுகிறாய், ஆனால் நீ எங்கே செல்கிறாய் என்பதை உணருகிறாயா? மேஷம் பதிலளித்தான், நான் தொடங்குகிறேன். காரணம் அறிந்து செயல்படுவதை நான் எதிர்பார்க்கவில்லை. நான் பயணத்தின் முதல் எச்சம். என்னுடைய இல்லாமல் தொடக்கம் கிடையாது. அப்போது தேவதைகள் தீர்மானித்தனர், mesharashi என்பது ஆரம்ப சக்தியை, தர்மத்தின் தீயை, முதலாவது மூச்சை மற்றும் விசுவாசத்தால் முன்னேறும் துணிச்சலை பிரதிபலிக்கும். மேஷராசியின் மாயவாத சின்னங்கள்: அகம், தீ, தூண்டல், சுத்திகரிப்பு, சுறுசுறுப்பின் உருவாக்கம். ஆட்சி கிரகம் செவ்வாய், மங்களன், நேரடித்தன்மை, செயல் வீரியம். நட்சத்திரங்கள் அஸ்வினி, சிகிச்சை தேவர்கள், பரணி, யமன் சக்தி, கிருத்திகை, அக்னியின் பிரகாசம். இடம்பெற்று அமர்ந்த தெய்வம் கிருத்திகையின் தெய்வம் அக்னி, மாற்றத்தின் தீயின் சக்தி. rishabharashi பவித்திரமான எருது மற்றும் நிலைத்த பூமி. ரிஷபராசியின் கதை.
புவி புதிதாய் பிறந்த பொன்யுகத்தில் ஐம்சத்தும் வாயுவும் நெருப்பும் தங்கள் நடனத்தை பயிலிக்கத் தொடங்கியபோது தேவர்கள் மேலிருந்து பாவனை செய்தனர். மனிதர்கள் நடுக்கமுற்று நிலை தடுமாறிக் காணப்பட்டனர். மேஷராசியின் தீக்கதிர் உலகை கிளர்ச்சி செய்தது. ஆனால் இப்போது அது நிலைத்தன்மை, பசியாறும் உணர்வு மற்றும் அழகிய சக்தியை நாடியது. அந்த நேரத்தில் பரமசிவனின் இதய நிமிடத்தில் பூரண அமைதியிலிருந்து ஒரு தெய்வீக எருதாக நந்தி தோன்றினான். அவர் சுத்தமுமாயும் சீரான தர்மத்தின் சின்னமுமாயும் பிறந்தான். சேவையின் சுமைதாங்கும் சக்தியாகவும் உண்மையின் பாதையை காத்து நிற்கும் ரிஷபராசியின் ஆதாரமாகவும். கதை கூறுகிறது, பூமி தன் பாசத்தால் நந்தியை நேசித்தாள். அவன் காலடி எங்கு பட்டதோ அங்கு நதி ஓடின, மலர்கள் மலர்ந்தன, காலமே கூட மெதுவாக ஓடத் தொடங்கியது. அவன் ஒவ்வொரு நடந்து செல்லும் முடுக்கு சமச்சீரான பிரபஞ்ச ஒலியை கெடுத்துரைத்தது. அவன் மூச்சு வேத மந்திரங்களாய் ஒலித்தது. ரிஷபன் வேகம் காட்டுவதற்காக அல்ல, அவன் நோக்கமுள்ள நிதானத்திற்காக பிறந்தவன். ஒரு நாள் தேவர்கள் அவனிடம் கேட்டனர், நீ ஏன் மெதுவாகவே நகர்கிறாய்? அவன் சிரித்த வண்ணம் பதிலளித்தான், நான் நித்தியத்தை என் உள்ளத்தில் சுமந்து கொள்கிறேன். ஓடுவது விரட்டுகிறவர்களுக்காக. நான் அவர்களுக்குத் தரையாய் நிற்கிறேன். அவனது சக்தி வெறும் உடல் வலிமையல்ல, அது உணர்வு, பாதுகாப்பு மற்றும் போஷணத்தின் அழகு. ஆகவே சுக்கிரன் வெள்ளி, அன்பின், இசையின், செல்வத்தின் மற்றும் இன்பத்தின் கிரகம், ரிஷப ராசியின் அதிபதியாக நியமிக்கப்பட்டான். தேவர்கள் கூறினார்கள், ரிஷப ராசி என்பது செல்வம், உணவு, இசை, அழகு மற்றும் உளத்திறம் கொண்ட வாழ்க்கையின் பாதுகாவலாக இருக்கட்டும். ஆனால் அதற்கு மேலாக இது தர்மத்தில் நிலைத்திருக்கும் அழகிய வலிமையின் சின்னமாக நிலைக்கட்டும். ரிஷப ராசியின் பரம்பொருள் பஞ்சபூதம், பூமி, நிலைத்ததும் பாதுகாக்கக்கூடியதும், ஆட்சி கிரகம் சுக்கிரன், இன்பம், அழகு, காதல், நட்சத்திரங்கள் கிருத்திகை, அக்னியின் ஒளி, ரோகிணி, சந்திரனின் பாசம், மிருகசீரிடம், அருவான தேடல். தெய்வீக வடிவம் நந்தி, சிவபெருமானின் வாகனமாகவும் தர்மத்தின் காவலனாகவும். மிதுன ராசி இரட்டை சகோதரர்கள் மற்றும் உலகங்களை இணைக்கும் பாலம். மிதுன ராசியின் மாயக்கதை, தேவர்கள் மற்றும் மனிதர்கள். காற்றின் வழியாக பேசிக் கொண்டிருந்த அந்த பழமையான காலத்தில் பிரபஞ்சம் ஒரு தீர்வைக் கொண்டிருந்தது. இது இரட்டைத்தன்மை கொண்டதும் உணர்வும் புத்தியும் சொல்லும் சிந்தனையும் இணைக்கும் சக்தி. அந்த தேவ தாபத்தில் இருந்து பிறந்தனர் இரட்டை சகோதரர்கள். மிதுனம், இது ஆர்வம், விவேகம் மற்றும் தொடர்பின் சின்னம். இவர்கள் சாதாரண சகோதரர்கள் அல்ல.
ஒருவர் சிந்தனையில் ஆழ்ந்தவர், எப்போதும் கேட்பவர், கற்றுக்கொள்பவர். மற்றவர் தூதராக, எப்போதும் பேசிக்கொண்டே நகர்ந்து கொண்டே இருப்பவர். இருவரும் சேர்ந்தால் அது அறிவும் வெளிப்பாடும் சேர்ந்த ஒரே சக்தி. புதன் பகவான் இவர்களின் ஆட்சி கிரகம். திறமை, பேசும் சக்தி, ஆர்வம் என்பவற்றை இவர்களுக்கு வழங்கினார். தேவர்கள் இவர்களை மனிதர்களுக்கும் தெய்வீக உலகத்துக்கும் இடையிலான வாசலின் காவலர்கள் என நியமித்தனர். ஒருமுறை ஒரு முனிவர் இவர்களிடம் கேட்டார், நீங்கள் உண்மையில் எதைத் தேடுகிறீர்கள்? அவர்கள் பதிலளித்தனர், நாங்கள் புரிதலை நாடுகிறோம். ஒவ்வொரு கதை, ஒவ்வொரு குரல், ஒவ்வொரு கேள்வியிலும் ஒரு உண்மை ஒளி ஒலிக்கிறது. அந்த காரணத்தால் மிதுன ராசியானது தேடல், தொடர்பு மற்றும் மனமும் இதயமும் இணைக்கும் பாலமாகும். இது குழப்பமல்ல, இது ஆராய்ச்சி. இது எதிர்மறைகளுக்கிடையில் நடக்கும் உணர்ச்சி மற்றும் அறிவின் நடனம். மிதுன ராசியின் பரம்பொருள் பஞ்சபூதம். காற்று வேகமானது, மாற்றமுள்ளது, புத்திசாலித்தனம், ஆட்சி கிரகம் புதன், அறிவு, பேச்சு, ஆர்வம். நட்சத்திரங்கள் மிருகசீரிடம் தேடல், ஆருத்ரா மாற்றம், புனர்பூசம் ஒளிக்குத் திரும்புதல். தெய்வீக வடிவம் இரட்டை சக்திகள், அறிவும் தொடர்பும். கடகராசி. கடகராசி பிரபஞ்சம் உருவாக்கிய தாய்மை மற்றும் உணர்வின் கடல். கடகராசியின் கதை நட்சத்திரங்களுக்கிடையே அமைதியான இடத்தில் ஒளி சிந்தனையாகவும் சிந்தனை உணர்வாகவும் மாறும். அந்த பரம்பொருள் காலத்தில் தேவர்கள் உணர்ந்தனர், உணர்வையும் நினைவையும் காத்துக்கொள்ளும் பாதுகாவலன் ஒருவர் தேவை. அப்போது பிரபஞ்சத்தின் சமுத்திரத்தில் இருந்து எழுந்தாள் ஒரு தெய்வீக உயிர். வெளியில் கடினம், ஆனால் உள்ளத்தில் மென்மையான மனதுடன் எல்லா உயிர்களின் தாயாக உருவானாள் kadagarasi நண்டு. அவளுக்குத் தேவதைகள் ஒரு வரத்தை அளித்தனர். மௌனத்தில் உணர்வுகளை உணர்ந்து காத்துக்கொள்ளும் சக்தி. உலகம் கோபத்தால் எரிந்தாலும் அவள் போராடவில்லை. மாறாக தன் புனித ஓட்டுக்குள் அடைந்தாள். நிம்மதியையும் நினைவுகளையும் ஆசையாக கட்டி வைத்தாள். அவளுடைய வலிமை புறம்போல் ஒலிக்காது, ஆனால் நித்தியமானது. மூளையில் நிலவும் சந்திரன் மனதையும் எண்ணங்களையும் கட்டுப்படுத்தும் கிரகம் அவளது ஆட்சி கிரகமாக ஆனான். ஏனெனில் அவளுக்கு உணர்வுகளின் அலைகளை கட்டுப்படுத்தும் நுண்ணுணர்வு இருந்தது. ஒருநாள் தேவர்கள் கேட்டனர், உலகம் சத்தமிட்டு எழுந்து கொள்ளும்போது நீ ஏன் ஒளிந்து கொள்கிறாய்? அவள் பதிலளித்தாள், ஏனெனில் நான் என் இல்லத்தை என் உடலிலேயே சுமக்கிறேன். நான் கருவறையும் நினைவும் இதயங்களின் பாதுகாவலியுமாக இருக்கிறேன்.
அவ்வாறு கடகராசியானது உணர்வு, குடும்ப பாசம், பாதுகாப்பு மற்றும் தாய்மையின் சின்னமாக உருவானது. அவள் பலவீனமில்லை, அவள் நீராக்கியது. மருத்துவிக்கத் தகுந்த மென்மையும் ஆழமான அகத்தோலும் உலகத்தையே வடிவமைக்கும் வலிமையும் கொண்டவள். கடகராசியின் பரம்பொருள் பஞ்சபூதம் நீர், உணர்வுமிக்கது, செந்நெறிப்பட்டது. ஆட்சி கிரகம் சந்திரன், மனம், நினைவு, உணர்வு. நட்சத்திரங்கள் புனர்பூசம், ஒளியின் திரும்பும் பயணம், புஷ்யம், தெய்வீக போஷணம், ஆயில்யம், நாகசக்தி, தெய்வீகம், தாய் தெய்வம், சந்திர பகவான், பாதுகாவலும் பரிவும். simharasi சூரிய சிங்கம் மற்றும் தர்மத்தின் முழக்கம். சிம்மராசியின் கதையகம். பழங்கால பறவையில் சூரியன் இளம் ஜுவாலையாய் ஜொலிக்கும்போது நட்சத்திரங்கள் தங்கள் இடங்களை பெற்றுக்கொண்டன. அப்போது தேவர்கள் ஒரு வீரத் தலைவர், மனதோடு ஆட்சி செய்யக்கூடியவரும் உண்மையோடு மூச்சுவிடக்கூடியவரும் தேடினர். அந்த ஜுவலிக்கும் சூரிய நெஞ்சில் இருந்து பிறந்தான் சிம்மம், ஒளியின் சிங்கம். அவன் பிறந்ததே தலைமைக்காக, பின்தொடர அல்ல. தீயிலான மயிரோடு இரு சூரியங்களைப் போல பிரகாசிக்கும் கண்களுடன் அவன் ராஜாவின் மெருகும் முனிவரின் அமைதியும் கொண்டவனாக நடந்தான். அவன் ஒவ்வொரு நடைக்கும் ஒரு அரசரின் பாணியும் கடமையின் பெருமையும் இருந்தது. தேவர்கள் அவனுக்குச் சூரிய பகவானின் ஆட்சி அதிகாரமளித்தனர். அவன் பார்வைப்பட்ட இடத்தில் இருள் ஓடிவிட்டது. அவன் தர்மத்தின் காவலனாக, உண்மையின் காப்பாளியாக, பாதுகாப்பற்றோரின் துணையாக நியமிக்கப்பட்டான். ஒரு நாள் ஒரு அசுரன் அவனை கேள்வி கேட்டான். உன் முழக்கம் மலையை குலுங்கச் செய்கிறது. ஆனால் நீ பலவீனர்களை பாதுகாக்க முடியுமா? அவனது பதில், நான் பயமுறுத்த முழங்கவில்லை, விழித்திருக்க முழங்குகிறேன். என் வலிமை ஆட்சி செய்ய அல்ல, பாதுகாக்க. அவ்வாறு சிம்மராசியானது தலைமை, துணிவு, படைப்பாற்றல் மற்றும் இதயத்தின் சக்தியை பிரதிபலிக்கிறது. அது காட்டில் உள்ள சிங்கம் அல்ல, அது உள்மனதின் சிங்கம். ஒளிமிக்க, அரச குணமுள்ள, வீரியமிக்க சத்தம். சிம்மராசியின் பரம்பொருள். பஞ்சபூதம் அக்னி, உயிரோட்டம், வலிமை, மாற்றம். ஆட்சி கிரகம் சூரியன், ஆத்மா, பெருமை, உற்சாகம். நட்சத்திரங்கள் மகம், ராஜதந்திரம் அண்ட் பித்ருசக்தி. பூரம், இன்பம் மற்றும் படைப்பு. உத்திரம், சேவை மற்றும் ஒளிக்குரிய மரபுகள். தெய்வீகம் சூரிய பகவான், பித்ருதேவர்கள். kannirasi தெய்வீக kanni மற்றும் பகுத்தறிவின் ஒளி. kanni ராசியின் கதையகம். பூமி பசுமையால் நிரம்பி விண்மீன்கள் பூம்பொழிவாய் மலர்ந்த அந்தக் காலத்தில் தேவர்கள் ஒரு தேவையை உணர்ந்தனர். தன் நலமின்றி சிகிச்சை செய்யக்கூடிய, பரிசுக்காக அல்லாது சேவை செய்யக்கூடிய, அழுக்கில் அழியாத தூய்மையைக் காப்பாற்றக்கூடிய ஒரு உயிர் தேவைப்பட்டது. அந்த சிருஷ்டியின் புனித மூச்சிலிருந்து தோன்றினாள். விழிகள் விடியலைப் போன்றவையும் கைகளில் ஞானத்தின் மென்மையும் கொண்ட ஒரு தேவிகை.
kanni ஜாதகராசியின் kanni தேவதையாக. அவள் ஆட்சி செய்ய பிறக்கவில்லை, சீரமைக்க பிறந்தவள். அவள் வெற்றி நாடவில்லை, வாழ்க்கையை ஒழுங்குபடுத்த வந்தவள். தேவதைகள் அவளிடம் உயிர் மந்திரங்களை, நோய்களை தீர்க்கும் தன்னறி, அருள் மற்றும் பகுத்தறிவு ஆகியவற்றை நம்பிக்கையுடன் ஒப்படைத்தனர். புதன் பகவான் அறிவின் மற்றும் பேச்சின் கிரகம் அவளுக்குத் துணையாக ஆனான். அவன் வழியாக kanni பகுத்தறிவு, சிகிச்சை, அமைதி மற்றும் தெய்வீக அமைதியின் நுணுக்கங்களைக் கற்றாள். அவளது இருப்பு காலை பனிப்பொழிவைப் போல, சிலருக்குத் தெரியாமல், ஆனால் அனைத்தையும் உயிர் வழங்குவதாக. ஒருநாள் உலகம் அவளது அமைதியான சேவையை கேள்வி கேட்டது. நீ ஏன் பிறருக்காக இவ்வளவு செய்வாய், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல்? அவள் மெதுவாக சிரித்தாள். ஏனெனில் சிறியதிலும் நான் தெய்வீகத்தை பார்க்கிறேன், தூஷியிலும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. அவ்வாறு kanni ராசியானது தூய்மை, சேவை, சிகிச்சை மற்றும் உண்மையின் பாதுகாவலராக உயர்ந்தது. அவளது வலிமை என்பது தாழ்மையில், நுணுக்கத்தில் மற்றும் தெய்வீக ஒழுங்கின் அமைதியான நிறைவை பாதுகாப்பதில் உள்ளது. kanni ராசியின் பரம்பொருள். பஞ்சபூதம் பூமி, நிலைத்ததும் சீரானதும், ஆட்சி கிரகம் புதன், பேச்சு, பகுத்தறிவு, சிகிச்சை, நட்சத்திரங்கள். உத்திரம் அருளும் சேவையும், ஹஸ்தம் சிகிச்சை கைகள், சித்திரை அழகும் கலைநயம், தெய்வீகம் அறிஞர் தெய்வங்கள், சரஸ்வதி மருத்துவ தெய்வங்கள். tularashi தெய்வீக தராசு மற்றும் சமநிலை பரிசுத்தம். துலாராசியின் கதை. தீ, நீர், காற்று, மண் எல்லாவற்றையும் தேவர்கள் உருவாக்கிய பிறகும் இன்னும் ஒன்று தேவைப்படுகின்றது என்ற உணர்வு தோன்றியது. அவை அனைத்தையும் சமமாய் நிலைநிறுத்தும் தத்துவம். உலகத்தில் செயல் இருக்கிறது, காதலும் உணர்வும் இருக்கிறது, ஆனால் இணக்கம் இல்லை. அப்போது தேவர்கள் விண்மீன்களின் கீழ்கூடி ஒரு மாய சக்திக்கு உயிரூட்டினர். அவன்தான் துலா, சமநிலையின் தெய்வீகச் சின்னம். துலா வீரனும் அல்ல, முனிவனும் அல்ல. அவன் இன்னொரு வகையான ஆன்மா. சத்தியத்தையும் ஆசையையும் தர்மத்தையும் உணர்வுகளையும் எடை போட்டு நியாயத்தை நிறுவக்கூடியவன். அவன் ஒரு தெய்வீக தராசு ஏந்தினான். ஒரு பக்கத்தில் கருணையை, மற்ற பக்கத்தில் நீதியை. அவன் கண்கள் மூடப்பட்டன, ஆனால் உள்ளம் தெளிவாயிருந்தது. அவன் தீர்மானங்கள் குரலால் அல்ல, அமைதி மூலம் வந்தன. சுக்கிரன் அவனது வழிகாட்டியாக இருந்தான். காதல், அழகு மற்றும் சமநிலை கற்றுக் கொடுத்த கிரகம். அவனது வார்த்தைகள் போரை முடித்தன. அவனது நடத்தை குழப்பத்தில் ஒழுங்கைத் தந்தது. ஒருநாள் ஒரு தேவதாள் கேட்டார், நீ வீரனும் இல்லாமல் சத்தமில்லாமல் உலகத்தை எப்படி நிலைநிறுத்துகிறாய்? துலா மெதுவாய் சிரித்தான். நான் எதையும் சுமக்கவில்லை. நான் அனைத்தையும் சமமாக வைத்திருக்கிறேன். அவ்வாறு துலா ராசியானது தனக்குள்ளேயும் பிறரிடத்திலும் சமநிலை காணும் ராசியாக மாறியது. அது நியாயம், நல்மனப்பான்மை மற்றும் அமைதியின் பாலம். கட்டுப்பாட்டால் அல்ல, சமநிலை உணர்வால்.
துலாராசியின் பரம்பொருள். பஞ்சபூதம், காற்று, அறிவு, தொடர்பு, சமூக இன்மை, ஆட்சி. கிரகம் சுக்கிரன், காதல், அழகு, சமநிலை. நட்சத்திரங்கள் சித்திரை, அழகு மற்றும் படைப்பு. சுவாதி, சுதந்திரம், காற்றின் இயங்கு. விசாகம், நோக்கமுள்ள சக்தி. தெய்வீகம் சுக்கிரன் மற்றும் கர்மத்தின் நீதிதூதர். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி ஆழத்தின் பாம்பு மற்றும் நீருக்குள் எழும் நெருப்பு. விருச்சிக ராசியின் கதை. பிரபஞ்சக் கடலின் ஆழங்களில், ஒளியெட்டாத இடத்தில், காலம் சுவாசம் போல் நகரும் அந்த நிமிடத்தில் தேவர்கள் உணர்ந்தனர், இருளின் காவலன் தேவை. யாரோ ஒருவர் இருளுக்குள் பயமின்றி நுழைய, அழுத்தமான உண்மைகளை சுமக்க, வலியை சக்தியாக மாற்ற ஒரு ஆன்மா தேவை. அப்போதுதான் பிறந்தான் விருச்சிகன். நண்டு அல்ல, பாம்பு போன்ற ஆழமுள்ள உருவம். அவன் பயமுறுத்தும் ஜீவன் அல்ல, ஆனால் உணர்வுகளின் ஆழத்தை வெளிக்கொணரும் சக்தி. அவனுக்கு தேவதைகள் ஒரு விஷபூரண வாலை கொடுத்தனர். அழிக்க அல்ல, காத்து நின்றிட. அவனது சக்தி வெளிப்படையானது அல்ல, அது இரகசியத்தின் உட்பொருள். செவ்வாய் மற்றும் புளூடோ என்ற கிரகங்கள் அவனுடைய வழிகாட்டிகள். செவ்வாய் வழியாக தீய சக்தி, புளூடோ வழியாக மறுபிறவி. இவ்வாறு விருச்சிகனானான் மாறுபாடுகளின் நாயகன், மரணம், மறுபிறவி மற்றும் மனதின் மறைந்த ஆற்றலின் உரிமையாளர். ஒரு நாள் சூரியன் அவனிடம் கேட்டான், உலகம் ஒளிரும்போது நீ ஏன் இருளில் இருக்கிறாய்? விருச்சிகன் பதிலளித்தான், ஏனெனில் ஆழமான மாற்றங்கள் ஒளியில் இல்லை, அவை இருளில்தான் உண்டாகும். அப்போதுதான் ஆன்மா தன் பழைய தோலை கழற்றுகிறது. அவ்வாறு விருச்சிக ராசியானது மாற்றம், ஆழம், உணர்ச்சி மற்றும் மறைந்த சக்தியின் சின்னமாக மாறியது. அவன் வெளிப்படையாக ஜொலிக்கவில்லை, ஆனால் உண்டாகும் வெண்ணிற்கொளியாய் நிலைத்தும் சக்தி வாய்ந்தும் யாராலும் நிறுத்த முடியாதவனாய் இருக்கிறான். விருச்சிக ராசியின் பரம்பொருள். பஞ்சபூதம் நீர், ஆழமானது, உணர்வு பூர்வமானது, ஆட்சி கிரகம் செவ்வாய், பாரம்பரிய, புளூடோ நவீன. நட்சத்திரங்கள் விசாகம், நோக்கமுள்ள சக்தி, அனுஷம், அர்ப்பணத்தின் தன்மை, கேட்டை, புதிய நிலைகளைத் தொடும் மூத்தவர். தெய்வீகம் யமன், மாற்றத்தின் தெய்வம், இந்திரன், மித்ரன். தனுசு ராசி தெய்வீக வில்லாளர் மற்றும் தர்மத்தின் தீ. தனுசு ராசியின் கதை. விண்மீன்கள் தாண்டி பிரபஞ்சம் விரிந்த போது அறிவு ஒளியாக பரவிக் கொண்டிருந்தது. அப்போது தேவர்கள் கேட்டார்கள், யார் ஆன்மாவை அதன் உன்னத உண்மையினை பார்க்க வழிநடத்துவார்? யார் பூமிக்கும் தெய்வத்திற்கும் இடையே பாலமாக இருப்பார்?
அப்போது தோன்றினான் ஒரு அரிய உருவம். அரை மனிதன், அரை குதிரை, கையில் வில், கண்கள் நேர் நோக்கில். அவன்தான் தனுசு. வில்லாளர், உன்னத நோக்கங்களின் காவலன், தர்மத்தின் பறைசாற்றி. அவனது அம்புகள் காயப்படுத்த அல்ல, விழித்துணர்ச்சி தர. ஒவ்வொரு அம்பும் அறிவின் நெருப்பை சுமந்தது. மாயையை உடைத்து உண்மையைக் காட்டியது. அவன் பயணம் போர்க்காரணமாக அல்ல, அறிவை தேடுவதற்காக. தேவர்கள் அவனிடம் தர்மத்தின் தீயையும் வியாபக ஞானத்தின் கிரகம் குரு பகவானின் ஆசீர்வாதத்தையும் கொடுத்தனர். அவனது ஒவ்வொரு அடிக்கடியில் அவன் சொல்வது இதுதான்: வாழ்க்கையை வெறும் அனுபவிக்க அல்ல, புரிந்து கொள்ளத்தான். ஒரு நாள் ஒரு யாத்திரிகன் அவனிடம் கேட்டான், நீ எப்போதும் முன்னோக்கே செல்கிறாய், என்ன தேடுகிறாய்? தனுசு சிரித்த வண்ணம் கூறினான், ஒரு இடமல்ல, அனைத்து பாதைகளையும் இணைக்கும் உண்மையை தேடுகிறேன். அவ்வாறு தனுசு ராசியானது ஆன்மீகப் பயணம், உயர்கல்வி, தர்மத்துடன் கூடிய செயல் மற்றும் தெய்வீக தேடல் ஆகியவற்றின் சின்னமாக மாறியது. அவன் வான்மேல் பாயும் வீரன், பூமியை வெல்ல அல்ல, அறியாமையை வெல்லத்தான். தனுசு ராசியின் பரம்பொருள். பஞ்சபூதம். தீ, பரவலானது, உயர்வு தரும். ஆட்சி கிரகம் குரு பிருஹஸ்பதி. ஞானம், வழிகாட்டுதல், தர்மம். நட்சத்திரங்கள். மூலம், அடிப்படை மாற்றங்கள். பூராடம், அடங்காத சக்தி. உத்திராடம், உண்மையின் மூலம் ஜெயம். தெய்வீகம் குரு, தேவர்களின் ஆசான். நிர்ருதி, மாற்றத்தின் சக்தி. அபஸ், தண்ணீர் தேவதைகள். மகர ராசி, மலை மீது ஏறும் ஏரியாடும் கர்மத்தின் காவலன். மகர ராசியின் கதை வானமும் பாறைகளும் சேர்ந்த அந்த பழங்கால நிமிடங்களில் தேவர்கள் பார்வையிட்டபோது உணர்ந்தனர். போராளியும் மெய்யான வாக்காளனும் தேவையில்லை. ஆனால் நீண்ட பயணங்களை சகிக்கக்கூடிய, தடைகளைக் கடந்து உயர ஏறக்கூடிய, காலத்தின் சுமையையும் பொறுப்பையும் சுமக்கக்கூடிய ஆன்மா தேவை. அப்போதுதான் தோன்றினான் மகரம். ஏரிப்புசுமின் உருவம் கொண்ட தெய்வீக ஜீவன். மேல் பகுதி மலை ஏறும் ஆடு, கீழ்ப்பகுதி கடலில் நீந்தும் மீன். அவன் மலை ஏறும், ஆனால் விரைவாக அல்ல, உறுதியாக. மகரம் சத்தமில்லை, அவன் ஓடுவதில்லை. ஆனால் அவன் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் புதிரான பாதைகளை உருவாக்கும். அவன் சக்தி நீடிய பொறுமையில், அவன் வீரியம் அமைதியிலே. அவனை சனி பகவான், காலத்தின் மற்றும் கர்மாவின் குரு, ஆசீர்வதித்தார். மற்றவர்கள் தடைகளை பார்க்கும்போது மகரம் அதை ஏறத்தக்க படிக்கட்டுகளாக பார்க்கிறான். மற்றவர்கள் காலத்தை பயப்படும்போது மகரம் அதை தன்னுடன் நடக்கச் செய்கிறான். தேவர்கள் கேட்டனர், நீ ஏன் இவ்வளவு அமைதியாக தனியாக இந்த கடுமையான பாதையில் நடக்கிறாய்? மகரம் பதிலளித்தான், ஏனெனில் என் பின்னால் பலரது கனவுகள் இருக்கின்றன. நான் புகழுக்காக இல்லை, நோக்கத்திற்காக ஏறுகிறேன்.
அவ்வாறு மகர ராசியானது தடைத்தன்மை, பொறுப்பு, கர்மா, கட்டுப்பாடு மற்றும் உன்னத இலக்குகள் ஆகியவற்றின் சின்னமாக மாறியது. அவன் அரசியலில் அல்லது போரில் அல்ல, நிலைமையும் நேர்மையும் கொண்ட செயல்களில் வெற்றி காணும் வல்லமை பெற்றவன். மகர ராசியின் பரம்பொருள். பஞ்சபூதம், பூமி, நிலைத்தும் உறுதியானதும், ஆட்சி கிரகம், சனி, காலம், கர்மா, கட்டுப்பாடு. நட்சத்திரங்கள்: உத்திராடம், நிச்சயமான வெற்றி, திருவோணம், கேட்கும் அறிவு, அவிட்டம், சம்ருத்தியும் சீரான அலைபேசியும். தெய்வீகங்கள்: வருணன், ஒழுங்கின் தெய்வம், சனி, நேர்மையின் குரு. கும்பராசி, தெய்வீகக் குடம் மற்றும் ஞானம் பொங்கும் நதி. கும்பராசியின் கதை. உலகம் கட்டமைப்பிலும் பழைய மரபுகளிலும் உறைந்து போன போது தேவர்கள் கூறினார்கள், இப்போது பழையதை உடைத்து புதியதை ஊற்றக்கூடிய ஒரு ஆன்மா தேவை. அப்போதுதான் தோன்றினார் கும்பன், தண்ணீர் ஏந்தும் ஞானவீர். அவர் குடம் கொண்டவர். ஆனால் அது பானம் கொடுக்க அல்ல, பிரபஞ்சத்தின் அறிவை ஊற்ற தன்னலமின்றி செயல்படும் சக்தி. கும்பன் தீயிலோ பூமியிலோ பிறக்கவில்லை. அவர் ஆகாயம் மற்றும் சிந்தனையிலிருந்து பிறந்தவர். ஒரு கையில் தேவ நெக்தார் நிறைந்த புனிதக் குடம், மற்ற கையில் மாற்றத்திற்கான தன்னிலை. அவரது சக்தி வாளிலும் கிரீடத்திலும் இல்லை. அவர் இயல்பே புதுமை சிந்தனை, சமூக சேவை மற்றும் உணர்வுகளின்றி உண்மை பேசும் தைரியம். சனி பகவான், கர்மத்தின் தெய்வம், அவருக்கு ஒழுங்கும் ஞானமும் அளித்தார். ராகு, மாற்றங்களை உருவாக்கும் இரகசிய சக்தி, அவருக்கு விருத்திச் சிந்தனையைக் கொடுத்தான். ஒரு நாள் ஒரு முனிவர் கேட்டார், நீ எல்லோருக்கும் அறிவைக் கொடுக்கிறாய், ஆனால் எதையும் எதிர்பார்க்கிறதில்லை, ஏன்? கும்பன் பதிலளித்தார், ஏனெனில் நான் ஒரு பாத்திரம் மட்டுமே. அந்த ஞானம் என்னுடையது அல்ல, அது என்னை ஊடாக ஓடுகிறது. அவ்வாறு கும்பராசியானது விடுதலை, புதுமை, உயர்ந்த நோக்கங்கள் மற்றும் விதியை மாற்றும் தைரியத்தின் சின்னமாக மாறியது. அவர் கலகம் செய்பவர் அல்ல, மாற்றத்திற்கான தொலைநோக்குடைய தேவை. கும்பராசியின் பரம்பொருள். பஞ்சபூதம், காற்று, அறிவு, சிந்தனை, இயக்கம், ஆட்சி கிரகங்கள். சனி, ஒழுங்கு, தர்மம், ராகு, புதுமை, தீர்க்கதரிசனம். நட்சத்திரங்கள்: அவிட்டம், சம்ருத்தி, தாளம், சதயம், மர்மம், சிகிச்சை, பூரட்டாதி, விழிப்புணர்வு, ஆன்மீகம். தெய்வீகங்கள்: வருணன், சனி, ருத்ரன். மீனராசி, இரட்டை மீன்கள் மற்றும் நிரந்தரத்தின் சமுத்திரம். மீனராசியின் கதை. ஒவ்வொரு முடிவுக்குப் பிறகும் வருகிற அந்த அமைதியில், நட்சத்திரங்கள் ஒளி குறைக்கும் அந்த நிமிடத்தில், தேவர்கள் சொன்னார்கள், இப்போது ஒரு ஆன்மா தேவை. விட்டுவிடத் தெரிந்த, உருப்படாததை அணுகக்கூடிய, முற்றிலும் ஒன்றுடன் கலக்கக்கூடிய சக்தி.
அப்போது பிறந்தது மீனம். இரு திசைகளில் போகும் இரட்டை மீன்கள். ஒரு மீன் கடந்ததை நோக்கி நினைவுகளும் கருணையும் நிறைந்தது. மற்றொன்று எதிர்காலத்தை நோக்கி தரிசனமும் ஒப்புதலும் கொண்டது. இவை இரண்டும் ஒன்றாக மோட்சத்தின் பிரபஞ்சக் கடலில் நீந்தின. இருவேறு போக்குகளிலும் அவை ஒன்றாக்கம் நோக்கி பயணம் செய்கின்றன. குரு பகவான் ப்ருஹஸ்பதி இவர்களுக்கு வழிகாட்டியார். அவனது ஆசீர்வாதம் மூலம் ஆன்மீகம், பக்தி மற்றும் அகில திருவருள் கிடைத்தது. மீனரின் சக்தி போராட்டத்திலும் கட்டுப்பாட்டிலும் இல்லை. அது ஒப்புதல், உள்ளுணர்வு மற்றும் தன்னிலையை கடந்த நிலை. ஒரு நாள் ஒரு யாத்ரிகன் கேட்டான், நீ நீந்தும் போதும் எதிரே வரும் சுழற்சிக்கு எதிராக ஏன் போராடவில்லை? மீனம் சிரித்துவிட்டது. ஏனெனில் நான் உலகை வெல்ல முயலவில்லை. நான் தெய்வீக ஓட்டத்தோடு ஒன்றாகும் பயணம் செய்கிறேன். அவ்வாறு மீன ராசியானது பரிவின், ஆன்மீக ஒப்புதலின், மோக்ஷத்தின் மற்றும் பரபரப்பற்ற தெய்வீகத்தின் சின்னமாக மாறியது. இது இராசி சக்கரத்தின் கடைசி. அனைத்து பயணங்களின் முடிவும் நிரந்தரத்தின் துவக்கமும். மீன ராசியின் பரம்பொருள். பஞ்சபூதம் நீர், உணர்வு நிறைந்தது, அதீதம் கொண்டது. ஆட்சி கிரகம் குரு, ஞானம், பக்தி, ஆன்மீகம். நட்சத்திரங்கள் பூரட்டாதி ஆன்மீக நெருப்பு, உத்திரட்டாதி அகில சமநிலை, ரேவதி முத்தி நிறைவு. தெய்வீகம் புஷன் தெய்வீக வழிகாட்டி, விஷ்ணு அகிப்புத்தன்யா ஆழக்கடல் நாகம். நன்றி, வணக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.